வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு காலச்சக்கரத்துல கடைசி ராசியா இருக்கக்கூடிய மீனராசி பத்தி தான். மீனராசி அன்பர்களோட வாழ்க்கை, குணாதிசயங்கள், உங்களுடைய தொழில், குழந்தைகள், அதே மாதிரி காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இதை பத்தி எல்லாம் தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அழகான முகத்தோற்றமும் அதே மாதிரி நடுத்தர உயரம் கொண்டவங்களாகவும் ஏர் நெற்றி, நீண்ட மூக்கு, குவிந்த உதடுகளையும் வரிசையான பற்களையும் கொண்டிருக்கக்கூடிய மாநிறமும் மிருதுவான கைகள் அமைந்திருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். கண்கள் மீன் மாதிரியும் புருவங்கள் வில் மாதிரியும் உங்களுக்கு அழகா இருக்கும். கனிந்த பார்வையோட மலர்ந்த முகத்தோட தான் எப்போதுமே எளிதில் மற்றவங்களை வசப்படுத்தக்கூடிய முக அமைப்புகளோட இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் எதையுமே வாய் விட்டு சொல்ல மாட்டீங்க, யார்கிட்டையும் மனம் விட்டும் பழக மாட்டீங்க. பயந்து சுபாவம் உடையவங்களாங்க நீங்க எந்த காரியத்தை கொடுத்தாலும் அதை கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி கல்வி அறிவு, தெய்வ வழிபாடு, ஆச்சார அனுஷ்டம் இது எல்லாமே நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. மேலுமே உங்களுடைய வாழ்க்கை பலன்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை ஒரு தெளிவும் தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வர இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். மத்தவங்க சுகதுக்கங்களையும் தன்னோட சுகதுக்கங்களா நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி எவ்வளவு சீக்கிரம் ஒருத்தர்கிட்ட பழகுறாங்களோ அவ்வளவு சீக்கிரமா அவங்க கிட்ட விலகியும் போவாங்க. நல்ல செல்வம், செல்வாக்கு, சந்தோஷம் இது எல்லாமே இருந்தாலும் வாழ்க்கையில சில சமயங்கள்ல எதிர்பாராத கஷ்டம், நஷ்டம், சிரமமான வாழ்க்கையை சந்திப்பீங்க. புகழ்ச்சிக்கு நீங்க அடிபணிறதால உங்களை புகழ்ந்துட்டா போதும், அதுல மயங்குறீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. இதை மட்டும் திருத்திட்டீங்கன்னா எத்தனை துன்பம் கஷ்டம் ஏற்பட்டாலுமே உங்க வாழ்வுங்கிறது சிறப்பா இருக்கும். மீனராசி அன்பர்கள் பிறக்க போகிற குழந்தைகளால உங்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மீன ராசிங்கிறது காலச்சக்கரத்துல கடைசி ராசியா பார்க்கப்படுது. இந்த ராசி ரெண்டு பட ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய எந்த தன்மை இருந்தாலும் இரண்டு இரண்டா கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். மீனத்தோடு ஒன்றிணைக்கும் போது இல்லறங்கிறது இனிமை இருக்கும். அதே மாதிரி நடுத்தரமான உயரம், அகன்ற நெற்றி, கூர்மையான கண்களோடு இருப்பீங்க. பேசுறது மௌனமா தான் பேசுவீங்க. நடக்கிறப்ப கையை வீசுற மாதிரியும் உடல் குலுங்குற மாதிரி நடக்கக்கூடியவங்க. மத்தவங்களோட சுகதுக்கங்களை கூட தன்னுடைய சுகதுக்கங்களா நினைக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி ரகசியங்கிறது உங்ககிட்ட இருக்காது. ரகசியத்தை மறைக்க வச்சுக்கவும் தெரியாது. சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணங்கிறது உங்ககிட்ட அடிக்கடி இருக்கும். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு நா காரியத்துல இறங்கினாலும் அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ரெண்டையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தான் செயல்படுவீங்க. வீண் விவாதங்களை தேவையில்லாம பேசுறதும் வேறவங்க வம்புக்கு தேவையில்லாம நீங்க போறது தான் நீங்க வம்பை விலை கொடுத்து வாங்குறதா உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். இதை மட்டும் திருத்திக்கங்க. அதே மாதிரி குழந்தைத்தனமா ஏதாவது பண்ணிட்டு உங்களுக்கு நீங்களே பல சமயங்கள்ல தீமை செஞ்சுக்கிறீங்க. இதையும் கவனத்துல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேச்சாற்றல் மிக்கக்கூடிய நீங்க மத்தவங்க பேசுறப்ப கூர்ந்து கவனிப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்துல கூட அதிகமா குறை கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க மத்தவங்க பேச்சை கேட்க மாட்டீங்க. உங்களோட பேச்சு தான் மத்தவங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயங்களையும் பொருளாதார முன்னேற்றம் அடைகிற மாதிரி தான் செயல்படுவீங்க. தந்தையை முன்னுதாரணமா வச்சிருப்பீங்க. அதே மாதிரி தந்தை மாதிரியே குடும்பத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்கும். குடும்பத்துல பொறுப்பு சின்ன வயசுல ஏற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி பால், ஆட்டோ சர்வீஸ், சிவில், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி துறைகள்ல வருமானம் அமைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை கிடைக்கும். மருத்துவத்துறையில பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி பழைய இரும்பு, அழிவு, அதாவது பிளாஸ்டிக் மாதிரியான பொருட்களை நீங்க லாபம் பார்க்க முடியும். எதிர்பாராத செலவுங்கிறது உங்களுக்கு அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்களுடைய பேச்சு நெருப்பு மாதிரி இருக்கிறதால மத்தவங்களை ஈஸியா காயப்படுத்திடுவீங்க. உங்க பணத்தை பலரும் சூறையாட நினைப்பாங்க. அதுல நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப ஜாலியா தான் பேசுவீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. கூடவே கற்பனை நயங்கிறது உங்ககிட்ட இருக்கும். உங்க குழந்தைகளை காட்டிலுமே சகோதரர்கள் உறவு மேலையும் சகோதரர்கள் குழந்தைகள் மேலையும் உங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறதால சில நேரங்கள்ல நன்மையும் சில நேரங்கள்ல மனம் வருந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுறலாம். அதே மாதிரி நீங்க செய்யற வேலையால மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வேலையில உயர்வும் கிடைக்கும். பணம் பத்தின சிந்தனைங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். நீங்க வசிக்கிற வீடு ரொம்ப காற்றோட்டம் இருக்கக்கூடிய வீடா இருக்கும். வீடு உங்களுக்கு அமையிறப்ப அதாவது ஒண்ணுக்கு ரெண்டு வீடு இருக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி வீடு தபால் அலுவலகம், தந்தி அலுவலகம், விமானம் இந்த மாதிரி நிலையங்கள் அருகில இருக்கலாம். வீட்டு அருகில தந்தி கம்பம், அலைபேசி கோபுரம் இதுல ஏதாவது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க கட்டின உடனே முதல்ல போய் குடியிருக்க முடியாது. அது வீடு கட்டினவங்க மத்தவங்க குடியிருந்த பின்னாடி தான் போக முடியும். அதே மாதிரி அண்ணன் தம்பிங்கிற அனைவரும் போல இருக்கிறப்ப கட்டி வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய சூழ்நிலை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். தாய் சகோதரர்களோட அன்பும் அரவணைப்பும் உடன் வளரக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பலருக்கும் தந்தைக்கு இரண்டு மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு உங்களை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். வீடு கட்டுறதுக்கு முன்னாடியோ வீடு கட்டின பின்னாடியோ ஒரு சின்ன விபத்தாவது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி உங்களுடைய விஷயங்கள்ல பாட்டன் சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பல பேருக்கு கைவிட்டு போயிருக்கும். அடிக்கடி இடமாற்றம் செய்வீங்க, குடியிருப்பு மாற்றம் செய்வீங்க. உங்களுடைய கல்வி முயற்சியில அடிக்கடி தொல்லை சந்திச்சு வந்திருப்பீங்க. தகவல் தொடர்பு துறையில கல்வி கற்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்க சொத்து, நிலம் வாங்கணும், இது எல்லாமே நிலையா இருக்கும். தாய் வழி முன்னோர்கள் பெருமைப்படக்கூடிய வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. முன்னோர்கள் சொத்து கிடைக்குமான்னு பார்த்தா மூத்த குழந்தை பெண் குழந்தையா இருந்துட்டா பூர்வீக சொத்துங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். முன்னோர்கள் வாழ்ந்த பழமையான வீட்டுக்கு கூடி போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கலைத்துறை மூலமா பெரிய அளவுல புகழ் கிடைக்கும்.
எத்தனை குழந்தை பிறந்தாலுமே பஞ்சம் இல்லாத வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையும். தாயார் மேல பாசம் அதிகமா வச்சிருப்பீங்க. அதே மாதிரி பழங்கால பொருள்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச வீட்டுல அழகு செஞ்சு அதுல நீங்க வாழணுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஆசை. திருமணம் ஏற்பட்டா கூட உங்களுக்கு பல விஷயங்கள்ல பல நேரங்கள்ல மனத்தடுமாற்றங்கிறது ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய இதயம், வயிறு சம்பந்தமான நோய், அல்சர், கேஸ் தொந்தரவு, பித்தப்பை பிரச்சனை, கணைய பிரச்சனை, ஒரு சிலருக்கு நீர்க்கட்டி பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பகையால பூர்வீக சொத்து பலருக்கு அழியக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கங்க. அதே மாதிரி இந்த ராசி மலையை குறிக்கக்கூடிய ராசிங்கிறதால மலையில வேலை பார்க்குற சூழ்நிலை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். தன்னோட வேலையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் இதே மாதிரி இல்லற சன்னதி சிறப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அரசு வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு விபத்துக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். பெரும்பாலும் மீனராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது சிலருக்கு பிரிவினை ஏற்பட்டு மீண்டும் சேர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்க உங்கள பல பேருக்கு மறுமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி சகோதரன் சகோதரிகளோட பல சமயங்களில் உங்களுக்கு சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கலாம். சகோதரர்கள் இருந்தாலுமே மீனராசி அன்பர்களுக்கு பேசாம இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பலருக்கு இருக்கும். தந்தை கூட உடன் பிறந்த நபர்களால் உங்களுடைய சொத்துக்களை அனுபவிக்க விடாம உங்க தந்தையோட பிறந்தவங்க செய்வாங்க. தந்தையோட காலத்துக்கு பின்னாடி தந்தையோட இன்சூரன்ஸ் பணம் மாதிரி இருந்தா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க உயர்ந்த மனிதரா இருக்கிறப்ப, அதாவது நீங்க செல்வாக்கு பெற்ற மனிதரா இருந்தா அந்த பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதம் தான். தந்தையை முன்ன உதாரணமா கொண்டு செயல்படணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி அப்பாவை பின்பற்றினாலே பல வித்தியாசங்கள் செயல்படக்கூடிய ஆர்வங்கிறது உங்க மனசுல இருக்கும். தந்தை கிட்ட நம்மிட இன்னும் அக்கறை இருந்தா நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்க குடும்பத்துல மூத்த நபர்களா இருந்தா சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்புங்கிறது கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலுமே பண வரவுல உங்களுக்கு தட் தங்கு தடங்கிறது ஏற்படாது. பெரும்பாலும் நீங்க புகழ்ச்சிக்கு அடிபணிஞ்சு போயிடுறீங்க. யாராவது உங்களை புகழ்ந்துட்டா அள்ளி அள்ளி கொடுத்துருவீங்க. இதை மட்டும் மாத்திக்கங்க. பணத்தை விட மனம்தான் பெருசுங்கிறத உணருங்க. அதே மாதிரி உங்களை யாராவது அவமானம் செஞ்சுட்டா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களுக்கு மதிப்பு எங்கேயும் குறையக்கூடாதுங்கிறதுல நீங்க கவனமா இருப்பீங்க. நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வேலைக்கு போகுவீங்க. திடீர் பயணம், கப்பல், படகு, தோணி இந்த மாதிரி அடிக்கடி போகக்கூடிய நிலைமை பலருக்கு ஏற்பட்டிருக்கும். மீன்பிடி தொழில் செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தெய்வீக ஆன்மீகத்தோட எல்லா விஷயங்களும் செயல்படுவீங்க. அதன் மூலமா வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும், லாபமும் அதிகரிக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் அதுல அக்கறை, அதே மாதிரி ஆற்றல், இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி உங்களை பல பேருக்கு பிறந்த ஊர்ல மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனைவி பேர்ல சொத்துங்கிறது கொஞ்சமாவது இருக்கும். குழந்தைகளோட உங்கள பல விஷயங்களால கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். அதே மாதிரி வெளிநாட்டு நண்பர்கள் இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை மூலமா உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வாடகை வருமானமும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைகள்ல எப்போதும் ஏதாவது தெய்வங்களோட நாமங்களோ மந்திர ஜபங்களோ சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க.
விரல், காது இந்த மாதிரி இடங்கள்ல பிரச்சனை இருக்கும். சகோதரர்கள் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பேசாம இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிறந்த ஊர்ல மனைவி அமைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி பேர்ல சொத்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவனோ மனைவியோ உங்க பேர்ல முக்கால்வாசி பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் மூலமா அப்பப்ப செலவு உண்டாகலாம். பூர்வீகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை பலருக்கு ஏற்பட்டிருக்கும். அதுதான் நல்லதாகவும் சொல்லப்படுது. பூர்வீகத்துல வயல் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். நிர்வாகத்திறமா அதிகரிக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மீனராசி தான். அரசு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அரசால அடிக்கடி பிரச்சனை உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். வாழ்க்கையில வரவு செலவுங்கிறது சமமா தான் இருக்கும். நண்பர்கள் மூலமா உங்களுக்கு பல நேரங்கள்ல விரயம் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையா இருங்க. நெருங்கிய நண்பர்கள் வெளிவட்டத்துல இருப்பாங்க, அதாவது அதாவது வெளிநாட்டுல இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குரட்டை விடக்கூடிய பழக்கம் பல பேருக்கு இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவானைக்காவல் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். இயல்பாவே அதிக உணர்ச்சி விடக்கூடிய இந்த மீனராசிக்காரங்க மத்தவங்களோட உணர்வுகளையும் அனுதாபத்தோட பார்ப்பீங்க. இரக்க குணங்கிறது உங்ககிட்ட இருக்கும். நீங்க விரும்பக்கூடிய காரணம் அதே மாதிரி எந்த ஒரு நபரா இருந்தாலும் அர்ப்பணிப்பு உணர்வோட இருப்பீங்க. அதே மாதிரி சுமாரான கல்வி ஞானம் இருந்தா கூட தெய்வ வழிபாடு, ஆச்சார அனுஷ்டம் இது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இந்த மீனராசிக்காரங்க சிவ அம்சமான தட்சிணாமூர்த்தி வணங்கிட்டு வர்றது நல்லது. சித்தர் ஜீவசமாதி சென்று வணங்கிட்டு வந்தீங்கனாலும் நன்மை ஏற்படும். தினமும் ஒரு நிமிஷமாவது கண்ணை மூடி வணங்கிட்டு வாங்க. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், கோடி நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி மதுரை மீனாட்சியை விடாம வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வுல நன்மை நடைபெறும். நன்றி நண்பர்களே.